மகிழுங்கள். இறையரசின் அன்பு மாந்தர் அனைவருமே வாருங்கள். இயேசுவின் நாமும் வாழ்ந்திட வேண்டும். புனிதம் அடைந்திட வேண்டும். அதனால் இறைவன் அன்பு மாந்தர் அனைவருமே வாருங்கள். இறைவன் அழைப்பை ஏற்று அவரில் மகிழுங்கள். இறையரசின் அன்பு மாந்தர் அனைவருமே வாருங்கள். இறைவன் அழைப்பை ஏற்று அவரில் மகிழுங்கள். இறையரசின் அன்பு மாந்தர் அனைவருமே வாருங்கள்.
திருப்பலி முன்னுரை. இறை இயேசுவின் அன்பார்ந்தவர்களே, பொதுகாலத்தின் 21ஆம் ஞாயிறு திருப்பலிக்கு புனித அந்தோணியார் அன்பியத்தின் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைய திருவழிபாடு வாசகங்கள் இறைவாக்கினர் யோசுவா மற்றும் புனித பேதுருவின் விசுவாச அறிக்கையை தியானிக்க அழைக்கிறது. சுற்றியிருப்போரின் எண்ணங்களுக்கு ஏற்ப தம் முடிவை மாற்றிக்கொள்ளாமல் உண்மையை உறுதியாய் பற்றி கொண்டு யார் எப்படி இருந்தாலும் நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்வோம் என்று விசுவாச அறிக்கையிடும் யோசுவாவின் பகிரங்கமான அறிக்கை பாராட்டுக்குரியது. இன்றைய நற்செய்தியில் இயேசு தன் சாவை முன்னிறுத்த பின் சீடர்கள் பலரும் அவரை விட்டு விலகி சென்றாலும் யாரிடம் போவோம், நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடமே உள்ளன என்ற புனித பேதுருவின் வார்த்தைகள் நம் விசுவாசத்தை சிந்தித்து பார்க்க வைக்கிறது.
நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தையான கிறிஸ்துவை பற்றி கொண்டு ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பமும் ஆண்டவர் ஒருவரையே வழிபட்டு அவரில் நிறைவை கண்டடைய ஜெபிப்போம். இத்தகைய விசுவாசத்தில் கிறிஸ்துவுடன் உள்ள அன்புறவில் வளர்ந்து விரிவடைந்து உலகெங்கும் வாழும் திரு அவையை போற்றும் ஒவ்வொரு கணவன் மனைவியரின் உறவும் அன்பில் நிலைத்திருக்க வரம் வேண்டி இத்திருப்பலியில் பக்தியோடு பங்கேற்போம். இறையாசீர் பெறுவோம்.
அன்புக்கினியவர்களே, இன்றைய தெய்வீக திருப்பலியை நன்றி திருப்பலியாகவும் வேண்டுதல் திருப்பலியாகவும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற புனித அந்தோனியார் அன்பிய குடும்பங்களின் கருத்துக்களுக்காகவும் குடும்பங்களுக்கு இறை ஆசீர் கிடைக்க வேண்டி வேண்டுதல் திருப்பலியாகவும் இத்திருப்பலி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கப்படுகிறது. பாஸ்கர் ராஜ் ஆரோக்கியமேரி குடும்பத்தின் நன்றி திருப்பலியாகவும் மகன் மகள் பேர பிள்ளைகள் இறை ஆசீர் வேண்டி வேண்டுதல் திருப்பலியாகவும், ஆந்தனி செல்வன் மரிய அருள் சுமதி குடும்பத்தினர் நன்றி திருப்பலியாகவும், ஆந்தனி அகஸ்டின் அருள் ஜெய்சன் கல்வி உடல் சுகம் வேண்டி வேண்டுதல் திருப்பலியாகவும், கிரேஸ் எட்வின் நல்ல உடல் சுகம் வேண்டி வேண்டுதல் திருப்பலியாகவும், எஸ்தர் நினைத்த காரியம் நிறைவேற வேண்டி வேண்டுதல் திருப்பலியாகவும், ஜெனிஃபர் பிறந்த நாள் கொண்டாடி நன்றி திருப்பலியாகவும், ஆந்தனி ரோஸ்லின் நிர்மலா சுகப்பிரசவம் கிடைத்தமைக்கு நன்றி திருப்பலியாகவும் இத்திருப்பலி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கப்படுகிறது. நமது புதிய ஆலய கட்டுமான பணிகளுக்கு உதவி செய்கின்ற உபகாரிகளுடைய சிறப்பு கருத்துக்களுக்காகவும் உடல் உள்ள நலனுக்காகவும் இத்திருப்பலியிலும் நாம் ஜெபிப்போம். பணியில் ஈடுபட்டிருக்கின்ற பணியாளர்களின் பாதுகாப்பிற்காகவும் மன்றாடுவோம். ஆண்டவருக்குள் நித்திய இளைப்பாறுதலை அடைந்திருக்கின்ற கில்டா செல்வம் பால் குரூஸ் இவர்களுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் இத்திருப்பலியிலே நாம் உருக்கமாய் ஜெபிப்போம். ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து என் மன்றாட்டை கேட்டருளும். என் கடவுளை உம் மீது நம்பிக்கை கொண்டுள்ள உம் ஊழியனை மீட்டருளும். ஆண்டவரே, என் மேல் இரக்கமாயிரும், ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி கூக்குரலிட்டேன். திருப்பாடல்கள் 85 இறைவசனங்கள் 1, 2, 3. தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, ஆண்டின் பொதுக்காலம் 21ஆம் ஞாயிறு திருப்பலிக்கு உங்களை பெருமகிழ்வுடன் வரவேற்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகின்றேன். இன்றைய இறைவார்த்தை வழிபாடு நம்மையெல்லாம் நம்முடைய கத்தோலிக்க உடன்படிக்கையை புதுப்பித்து கொள்ள அழைப்பு விடுக்கிறது. இன்றைய முதல் வாசகத்தில் இஸ்ரேல் மக்கள் யோசுவாவினுடைய தலைமையில் செக்கேம் என்கின்ற இடத்தில் ஆண்டவருடனான உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொண்டார்கள் என்று சொல்லி நமக்கு அறிவிப்பு செய்கிறது. இந்த உடன்படிக்கையில் அவர்கள் கடவுளுக்கு ஊழியம் செய்வதாய், கடவுளை மட்டுமே பின்பற்றுவதாய், கடவுளுடைய வார்த்தைகளுக்கு மட்டுமே செவிமடுப்பதாய், அதுவும் வாழ்நாள் முழுவதும் இவைகளை செய்வதாக கடவுளுக்கு அவர்கள் வாக்குறுதி கொடுப்பதை அவர்களுடைய உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொள்வதின் வழியாக வெளிப்படுத்துகிறார்கள் என்பதை இன்றைய முதல் வாசகம் பேசுகிறது. நாமும் திருமுழுக்கின் வழியாய் இயேசுவினுடைய மகனாய் மகளாய் கடவுளுக்குரியவர்களாய் வாழ நாம் ஒரு உடன்படிக்கையை செய்து கொண்டோம். அந்த உடன்படிக்கையை மீண்டும் புதுப்பித்துக் கொண்டு வாழ்நாள் முழுவதும் சாகும் அந்த நொடி பொழுது வரை கடவுளுக்கு மட்டுமே பிரமாணிக்கமாயிருந்து வாழ்வது என்கின்ற நம்முடைய கத்தோலிக்க அழைப்பை புதுப்பித்துக் கொள்ள இன்றைய முதல் வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. திருமண உறவில் இணைந்திருக்கின்ற கணவன் மனைவியர் தங்களுடைய திருமண வாழ்வின் பிரமாணிக்கத்துவத்தை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அந்த புதுப்பித்தல் அன்பு செய்வதிலும் பணிந்திருப்பதிலும் வெளிப்படுகிறது என்பதை எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தின் வழியாக புனித பவுலடியார் இன்றைய இரண்டாவது வாசகத்தில் குறிப்பிடுகின்றார். இதைத்தான் இன்றைய நற்செய்தியில் கூட திருத்தூதர் பேதுரு எல்லா அப்போஸ்தலர்கள் சார்பாகவும், ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன, உம்மிடம்தான் வாழ்வு இருக்கிறது, உம்மிடம்தான் எங்களுக்கான எல்லாமும் இருக்கிறது என்று தங்களுடைய உறவு நிலையை புதுப்பித்துக் கொள்வதை இன்றைய நற்செய்தி பேசுகின்றது. அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு திருப்பலியும் கடவுளுடன் நம்முடைய உறவை புதுப்பித்துக் கொள்வதற்கான ஒரு அழைப்பு. சுருங்க கூறின் கிறித்தவ அழைப்பு என்பது அல்லது கிறித்தவ ஆன்மீகம் என்பது திணிப்பு அல்ல, அது ஒரு மகிழ்வான அழைப்பு. இந்த சிந்தனைகளை உள்வாங்கியவர்களாய் இந்த திருப்பலிக்குள்ளே நாம் நுழைவோம். தூய மறை நிகழ்வுகளை நாம் கொண்டாடிட தகுதி பெறும் பொருட்டு நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும்
சகோதர சகோதரிகளே உங்களையும்
நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். தந்தையே இறைவா, தவறுகள் புரிந்தும் நன்றியை மறந்தே பாவியானோம். தந்தையே இறைவா, தவறுகள் புரிந்தும் நன்றியை மறந்தே பாவியானோம். ஆண்டவரே
இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நல்மனதோர்க்கு அமைதி உண்டாகுக. புகழ்கின்றோம் யாம் உம்மையே, வாழ்த்துகின்றோம் இறைவனை. உமக்கு ஆராதனை புரிந்து உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம் யாம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவனே, இணையில்லாத விண்ணரசே, ஆற்றல் அனைத்தும் கொண்ட இளம்
வல்ல தந்தை இறைவனே, ஒரே மகனான உதித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனே, ஆண்டவராகிய இறைவனே, இறைவனின் திருச்செம்மறியே, தந்தையினின்ற என்றென்றுமாக உதித்த இறைவன் மகனே நீ, உலகின் பாவம் போக்குபவரே, நீரும் மீது இறங்குவீர். உலகின் பாவம் போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருள்வீர். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, நீரும் மீது இறங்குவீர். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர். தூய ஆவியுடன் தந்தை இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீர்.
மன்றாடுவோமாக. நம்பிக்கையாளரின் உள்ளங்களை ஒன்றிணைப்பவரான இறைவா, நீர் கற்றுத் தருவதை உம் மக்கள் அன்பு செய்யவும் நீர் வாக்களிப்பதை விரும்பவும் செய்தருளும். அதனால் மாறி வரும் இவ்வுலக சூழலில் எங்கள் இதயங்கள் உண்மையான பேரின்ப உலகின் மீது என்றும் நாட்டம் கொள்ள செய்வீராக. உமோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்யும் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
வாசக முன்னுரை. அறிகுறிகள், அற்புதங்கள் வழியாக தம்மை உண்மை கடவுளாக வழிபடுத்திய போதும் இஸ்ரேல் மக்கள் பிற இன தெய்வங்களை வழிபட்டு வந்தனர். ஆனால் யோசுவா, நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம் என்ற உறுதியான முடிவை மக்களுக்கு கூறி அவர்களிடையே மனமாற்றத்தை கொண்டு வந்ததை எடுத்து கூறும் இன்றைய முதல் வாசகத்தை கவனமுடன் கேட்டு நாமும் மனமாற்றம் அடைந்தவர்களாக வாழ முயற்சி செய்வோம்.
முதல் வாசகம். நாங்களும் அவருக்கு ஊழியம் புரிவோம், ஏனெனில் அவரே எங்கள் கடவுள். யோசுவா நூலிலிருந்து வாசகம், இயல் 24, இறை வசனம் 1 முதல் 2, 15 முதல் 17 மற்றும் 18. அந்நாட்களில் செக்கேமில் யோசுவா இஸ்ரவேலின் எல்லா குலங்களையும் ஒன்று கூட்டினார். இஸ்ரவேலின் முதியவர்களையும் தலைவர்களையும் நடுவர்களையும் அதிகாரிகளையும் அழைத்தார். அவர்கள் கடவுள் முன்னிலையில் ஒன்று கூடினர். யோசுவா எல்லா மக்களுக்கும் கூறியது, ஆண்டவருக்கு ஊழியம் புரிவது தீயது என்று உங்கள் பார்வையில் தோன்றினால், உங்கள் மூதாதையர் நீதிக்கு அப்பால் பணிந்து வந்த தெய்வங்களையோ, உங்கள் நாட்டில் உங்களுடன் வாழும் எரேமியரின் தெய்வங்களையோ, இவர்களுள் யாருக்கு நீங்கள் ஊழியம் செய்வீர்கள் என்பதை நீங்களே இப்போது முடிவு செய்யுங்கள். ஆனால் நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம். மக்கள் மறுமொழியாக, ஆண்டவரை கைவிட்டு வேறொரு தெய்வத்தை வணங்குவது எங்களிடத்தே அறவே நிகழ்ந்திருப்பாது. ஏனெனில் எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் எங்களையும் எங்கள் மூதாதையரையும் அடிமைத்தனத்தின் வீடாகிய எகிப்து நாட்டிலிருந்து வெளியே கொண்டு வந்தார். எங்கள் கண்முன் இப்பெரிய அடையாளங்களை செய்தார். நாங்கள் நடந்து வந்த எல்லா வழிகளும் நாங்கள் கடந்து வந்த மக்களின் எங்களை காத்தார். நாங்கள் ஆண்டவருக்கு ஊழியம் புரிவோம், ஏனெனில் அவரே எங்கள் கடவுள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன்.
ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் அவர் புகழை நானும் பாடிடுவேன். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் அவர் புகழை நானும் பாடிடுவேன். என் ஆன்மாவரில் பெருமை கொள்ளும், என் ஆன்மாவரில் பெருமை கொள்ளும். எளியவர் இதை கேட்டு மகிழ்வாராக, எளியவர் இதை கேட்டு மகிழ்வாராக. ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நம்பி வாழ்வோரை சுற்றி ஆண்டவர் தூதர் என்றும் காத்திடுவார். ஆண்டவரை நம்பி வாழ்.